Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மாடு வந்துட்டு சிந்தாமணியில் போய் வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் காரியமங்கலத்தில் வாங்கினோம். இது வரைக்கும் ஒரு 27 மாடு வாங்கி நம்ம வேற ஒருத்தருக்கு கை மாற்றி விட்டாச்சு. ஆனால் மொத மொத வாங்கின ஒரு 5 மாடு மட்டும் என்னோட பண்ணையில் நான் இன்னும் வச்சுருக்கேன். நான் தெரியாமல் விலை கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்கினேன். அந்த மாடுகள் நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகுதா, அது வந்து இந்த ஒரு 9 மாதம் அந்த மாடுலாம் நான் எப்படி வளர்த்தோம், அதுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, அந்த மாடு எந்த மாதிரி இடத்துல நான் கட்டியிருக்கேன், அதுக்கு என்ன மாதிரி நான் தீவனம் கொடுக்குறேன் அப்படிங்கிறலாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க சிந்தாமணி மாடு வந்து நம்ம ஊருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு. நானும் அந்த பயத்தோடு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்குறது மொத்தம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு 3 கெடாரி மாடு, அதாவது சென பருவத்தில் ஊசி போடுற பருவத்தில் வந்து ஒரு 3 மாடு வாங்கினோம், 2 கண்ணுக்குட்டி வாங்கினோம். அந்த மாடுகள்லாம் எப்படி இருக்குது, எங்கே நாங்கள் மேய்க்கிறோம், அதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறோம், எங்கே கட்டி வைக்கிறோம், அதுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ஷெட்டு போட்டிருக்கணும் அப்படிங்கிறலாம் இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க போகலாம். நம்மளோட மாடுகள் கட்டுறதுக்கு பிரத்யேகமாக எந்த விதமான ஒரு ஷெட்டுமே போடலை. ஒரே ஒரு ஷெட்டு வச்சுருக்கேன். அந்த ஷெட்டு எதுக்கு அப்படின்னா மழை பெய்யல மட்டும் கட்டுறதுக்கு. நம்மளோட மாடுகளை காலையில் எந்திரிச்சோன்னே இந்த நம்ம காட்டுக்குள்ளே தான் மேய விடுறோம். ஸோ காலையில் மேய ஆரம்பிச்சோன்னா இங்கே தான் மேய்ஞ்சிட்ருக்கோம். ஒரு வெயில் நேரத்தில் ஒரு 11 மணிக்கு நம்மளோட மோட்டர் ரூம் பக்கத்தில் ஒரு 2 சின்ன தொட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த தொட்டி தான் அது. ஸோ இந்த தொட்டியில் வந்து தண்ணி வச்சுருவோம், மாடு வந்து குடிச்சிக்கிறோம். முழுக்க முழுக்க மேய்ச்சல் அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் கொடுக்கக்கூடிய தண்ணி வந்து வெறும் தண்ணி தான் வைக்கிறோம். மத்தியானத்துக்கு மேலே கொடுக்கக்கூடிய தண்ணியில் வந்துட்டு ஒரு 3 மணிக்கு தீவனம் கலந்து வைக்கிறோம். மாடு எல்லாமே காலைல மேய்ஞ்ச பின்னாடி வெயில் நேரத்தில் கட்டி போகிறது வந்து இந்த மரத்துக்கிட்ட தான் கட்டி போடுறோம். இது வந்து கொடுக்காப்புளி மரம், இது வந்து முருங்கை மரம். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் நிழல் இருக்கும். ஸோ இந்த நிழல்கிட்ட தான் கட்டி போடுவோம். இந்த மாடுக்கெலாம் தீவனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காலைல மேய்க்கிறோம். சாயந்தர நேரத்தில் வந்து கொஞ்சம் இந்த தீவன புல் அறுத்து போடுவோம். ஸோ மொத்தம் வந்து ஒரு 2 குழிக்கு தீவன புல் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி இல்லாதனால எல்லாமே இப்போ தான் லைட்டாக வளர்ந்து காஞ்சிட்ருக்கு. இந்த ஒரு வாரம் மழை பெய்யறதுனால இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து சாயந்தர நேரத்தில் போடுவோம். பகல் ஃபுல்லாக மேய்ச்சலில் தான் இருக்கும்.
மேல இருக்கிறது, மேல இருக்கிறது.
இப்போ வந்துட்டு நம்ம மாட்டுக்காக தான் சோளம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ தீவன புல் கொஞ்சம் இல்லாதனால இந்த சோளத்தை வந்துட்டு சாயந்தர நேரத்தில் மாடு மேய்ஞ்சிட்டு இருந்த பின்னாடி இதை தான் கட் பண்ணி போட்டுட்ருக்கோம். சோளம் நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம பையன் எடுத்து சாப்பிட்டுட்ருக்கான். இப்போ வந்து நம்மளோட மாடெல்லாம் வந்துட்டு காலைல மேய்ச்சி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சாயந்தரம் அதுக்கு தீனி போடுறதுக்காக கொஞ்சம் தீவனம் அறுத்துட்ருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தீவனம் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள், நான் காமிக்கிறேன்.
ஏன் க்ளீன் பண்ணாதீங்க? கேட்லாம் க்ளீன் பண்ணிட்டு.
இதுதான் நம்மளோட 3 மாடு. சந்தையில் பிடிச்ச மாதிரி ஏதோ பிடிச்சி எடுத்திருக்கேன், நல்லா இருக்கும் பாருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு சினையானது. இதுதான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட கண்ணு போடுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் 8 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் 1 மாதம். மடி லூஸு இருக்கு, இன்னும் மடி விடலை. இது ரெண்டும் அடுத்தடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணது. இந்த மாடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் லாஸ்ட்டாக சினையானுச்சு. இந்த மாடு சினையாதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை ஊசி போட்டோம். அதுக்கப்புறம் ஹார்மோன் ஊசி போட்டோம், கர்ப்பப்பை சுத்தம் பண்ணோம். அப்புறம் தான் வந்து சேனை நின்றது. இது வந்து நம்ம 2 பல்லுன்னு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ஆக்சுவலி 4 பல்லு மாடாயிடுச்சு. இது இதோட மடி பாருங்கள், மடி இறங்கியிருக்கு. இதுவும் ஆல்மோஸ்ட் 7.5 மாதம் செனை. இதுதான் வந்து நம்மளோட மாட்டு கட்டுற இடம், கட்டுத்தரை. இந்த மாட்டுக்கெலாம் வந்துட்டு பெரிய பெரிய ஷெட்டு வேணும்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஷெட்டுமே போடலை. என்னதான் மழை வெயில் அடித்தா எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே தான் கட்டுறது. இங்கே வந்து 2 மரத்தில் 2 கன்றுக்குட்டி கட்டிட்டோம். ஸோ அப்படியே இங்கே வந்தீங்கன்னா ஒரு 3 மரம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளோட பெரிய மாடல் எல்லாத்தையுமே கட்டியிருக்கோம். நம்ம இதுக்காக ஸ்பெஷலாக ஒரு மேட்டு போடுறது, ஃபேன் போட்டு வைக்கிறது, இல்லை ஸ்ப்ரிங்க்லர் போடுறது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேச்சுரலாக ஒரு விவசாயியோட காட்டில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. இது நம்ம வீடு. வீட்டு பக்கத்தில் ஒரு 3 தொட்டி வச்சுருக்கோம். ஸோ இந்த தொட்டியில் வந்து தண்ணி தான் சாயந்தரத்தில் வந்து தண்ணி கட்டுறது, மாட்டுக்கு தண்ணி கட்டுறது. இதில் தண்ணி வெறும் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் தவிடு புண்ணாக்கு போட்டு வச்சுடுவோம். அப்படியே மாடு அங்கேருந்து வந்து மேய்ஞ்சிக்கிறோம். இதுதான் நம்மளோட வளர்ப்பு முறை. தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சம் அழகாக இந்த புண்ணாக்கு, இது புண்ணாக்குங்கிற தீவனத்தை தான் கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம். போட்டு அதை அப்படியே கலக்கி தண்ணியை வச்சுடுவோம்.
கேமரா பக்கம் வேலையை பாருங்க.
இது எதுக்கு போடுறோம்னா மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும், நல்லா சைனிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இதுதான் நம்மளோட மாடோட பராமரிப்பு. நீங்கள் இது ரெடியான பின்னாடி மாடை கொண்டு வந்து கட்டுறோம், எப்படி குடிக்குதுன்னு பாருங்கள்.
ஐயா தொடங்குது ஐயா.
இவ்வளோதான் நம்மளோட மாட்டோட பராமரிப்பு. நம்ம பராமரித்த மாடு பார்க்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடை ஏன் கொடுக்காம வச்சிருக்க அப்படின்னா, நம்ம வாங்கின மாடு பால் கறக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி சந்தேகம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின விலை அதிகமாக, எதுக்கு கொடுத்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு விலை ரொம்ப அதிகமானு சொல்லிட்டு கொடுக்காம வச்சுருந்தோம். ஸோ இன்னும் எப்படியும் ஒரு 1.5 மாதத்தில் கன்று போடும். கன்று போடுற பின்னாடி இது எப்படி பால் கறக்குது அப்படிங்கிறதையும் ஒரு அப்டேட்டாக பண்ணுறேன். இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இது மாதிரி நிறையா தடவை சொல்லிட்டேன், பட் போட மாட்டேன். இந்த தடவை கண்டிப்பாக போடலாம் முயற்சி பண்ணுறேன். அடுத்த மாடு வந்துருச்சு. ஸோ 2 மாடு வந்துருச்சு. இது தனி தொட்டி, இது கட்டுற இடம். ரொம்ப மழை பெஞ்சுன்னா இந்த இடத்துல இந்த ஷெட்டுக்குள்ளே கட்டிக்கும். என்ன நண்பர்களே, நம்மளோட மாடெல்லாம் பார்த்தீங்களா, நம்மளோட பண்ணை பார்த்தீங்களா, நம்ம என்ன முறையில் இந்த ஹைப்ரிட் மாடை வளர்க்குறோன்னு பார்த்தீங்களா? ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.